காரைக்காலில் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஆராதனை விழாவைத் தொடர்ந்து ஐயப்பசாமிக்கு படி படிபூஜையும் நடைபெற்றது இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஸ்ரீமத் ராமலிங்க சுவாமி மடாலயத்தில் எழுந்தருளிய வேண்டுவோர்க்கு வேண்டுவன தந்தருளும் வரதன் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஆராதனை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் கணபதி ஹோமம் சாஸ்தா ஹோமமும் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனை நடைபெற்றது மஞ்சள் பால் தயிர் நெய் விபூதி சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகாதீபாராதனை நடைபெற்றது ஐயப்ப நூத்தி எட்டு சங்கு அபிஷேகம் நடைபெற்றது பின்னர் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்ப பாடலை பாடி படிபூஜை பூஜையின் முடிவில் கருப்புசாமி பாடலுடன் பூஜை நிறைவடைந்தது பின்னர் ஐயப்பசாமிக்கு மகாதீபாராதனை நடைபெற்றது இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் சரண கோஷங்களை எழுப்பி ஐயனை வணங்கினர் 아니요 <머래>